ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
அகங்காரத்தின் சுவடு இருக்கும் வரை உங்களால் இறைவனை தெளிவாக காண முடியாது. அதுதான் வெங்கடேச பெருமானிடம் தியாகராஜர் தம் மனதிலிருந்து அகற்றும்படி வேண்டிக் கொண்ட திரை. அவர்தான், நான் அல்ல என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டால் அகங்காரம் அழிந்துவிடும். அவரே உந்து சக்தி, நான் வெறும் கருவி. அவருடைய நாமத்தை எப்போதும் நாவில் வைத்திருங்கள். அழகான பிரம்மாண்டமான ஒன்றை நீங்கள் பார்க்கும் போதோ அல்லது கேட்கும் போதெல்லாம் அவருடைய மகிமையை சிந்தியுங்கள். ஒவ்வொருவரிடத்திலும் இறைவன் அந்த குறிப்பிட்ட உருவில் நடமாடுவதாக காணுங்கள். பிறருடைய தீமைகளை பற்றி பேசாதீர்கள். அவர்களிடத்தில் உள்ள நல்லதை மட்டும் பாருங்கள். ஆன்மீக பாதையில் செல்ல மற்றவர்களுக்கு உதவவும் ஆறுதல் கூறவும் ஊக்குவிக்கவும் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் வரவேற்க வேண்டும். பணிவுடன் இருங்கள். உங்கள் செல்வம், அந்தஸ்து, அதிகாரம், கல்வி அறிவு அல்லது சாதி பற்றி பெருமை கொள்ளாதீர்கள். உங்கள் உடைமைகள் மற்றும் மனோதிறன்கள் மற்றும் அறிவுசார் சாதனைகள் அனைத்தையும் இறை சேவைக்காகவும் அவரின் பல்வேறு படைப்புகளுக்கான சேவைக்காகவும் அர்ப்பணியுங்கள். தெய்வீக அருளமுதம், ஆகஸ்ட் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. ஒரு பக்தனுக்கு அகந்தையானது ஒரு மோசமான குணமாகும். அன்பு, அமைதி, பணிவு, தைரியம் ஆகியவற்றின் மூலம் மட்டுமே நீங்கள் அகந்தையை வெல்ல முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.